இன்றைய வீடியோவில் இந்த eSIM என்றால் என்ன, இது எப்படி செயல்படுகிறது, இதன் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். eSIM என்பது ஒரு டிஜிட்டல் சிம் கார்டு ஆகும். இது சாதாரண பிளாஸ்டிக் சிம் கார்டை போல இல்லாமல் உங்கள் ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட் வாட்ச் அல்லது பிற இணக்கமான சாதனத்தின் மதர் போர்டில் நிரந்தரமாக பதிக்கப்பட்டிருக்கும் ஒரு சிப் ஆகும். இதை அகற்றவோ அல்லது செருகவோ தேவையில்லை. உங்கள் மொபைல் நெட்வொர்க் சேவை வழங்குநரின் விவரங்கள் இதில் மென்பொருள் மூலம் பதிவேற்றப்பட்டு தொலைவில் இருந்து நிர்வகிக்கப்படும். இது போனில் சிம் ஸ்லாட்டிற்கான இடத்தை மிச்சப்படுத்துகிறது. இது மெல்லிய சாதனங்களை உருவாக்க அல்லது பெரிய பேட்டரிகளை சேர்க்க உதவுகிறது. பல சாதனங்களில், உதாரணமாக ஐபோன் அல்லது ஆண்ட்ராய்டு ஃபிளாக்ஷிப் மாடல்கள், நீங்கள் ஒரு பிசிக்கல் சிம் மற்றும் ஒரு இ சிம் இரண்டையும் பயன்படுத்தி ஒரே நேரத்தில் இரண்டு எண்களை பயன்படுத்தலாம். போன் திருடப்பட்டால் eSIM ஐ அகற்றுவது கடினம் என்பதால் உங்கள் சேவை வழங்குநரை தொடர்பு கொண்டு தொலைவிலிருந்து அதை முடக்க முடியும். இதனால் உங்கள் எண் பாதுகாப்பாக இருக்கும்.